பரலோகமே உம்மை துதிப்பதா? கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ. உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோ. கர்த்தாவே எழுந்தருளும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒரு முறை கூட தேவாதி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை இம்மட்டும் காத்து வழிநடத்தின நல்ல தகப்பனே, உமக்கு கொடான கோடி ஸ்தோத்திரம். இம்மட்டும் நீர் எங்களுக்கு எல்லாவற்றிலும் போதுமானவராய் இருந்தீர் தகப்பனே. இந்த நாளிலும் ராஜா, பரலோகத்திலிருந்து வரக்கூடிய உமது வார்த்தைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் இந்த இடத்தை விட்டு போகும்போது தகப்பனே, எங்கள் கவலைகளை எல்லாம் மறந்து என் தேவன் எங்களுக்கு எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார் என்ற ஒரு நம்பிக்கையின் சந்தோஷத்தோடு இந்த இடத்தை கடந்து செல்ல கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தணும். தனிப்பட்ட விதத்தில் நீர் எங்களோடு பேசும்படி ஜெபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். ஸ்தோத்திரம். இன்னைக்கு மனித வாழ்க்கையில் இன்னைக்கு இப்போ நம்ம நிறைய பேர் இங்கே கூடி வந்திருக்கிறோம். யாருக்காவது எனக்கு எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, அப்படிதானே? எல்லாருக்கும் ஏதோ ஒரு கவலை இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ தங்கம் போகிற விலையை பார்த்தா எதிர்காலத்தில் ஒரு கிராம் தங்கம் கூட வாங்க முடியாது போல இருக்கேன்னு பயங்கர கவலை. ஏன்னா அவ்வளோ ஸ்பீடாக ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்படி பலவிதமான கவலைகள். நாளைக்கு என் வேலை என்ன ஆகுமோ, என் பிள்ளைக்கு படிப்பு என்ன ஆகுமோ, கல்யாண வயசில் என் பிள்ளை இருக்கிறாளே அவளுடைய இது என்ன ஆகுமோ. அதுவும் இல்லை, சிலவங்களுக்கெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருந்து சுகர் இருந்துச்சு, பிபி இருந்துச்சு, அப்பாவுக்கும் இருந்துச்சு, அம்மாவுக்கும் இருந்துச்சு, எனக்கும் வந்துருமோ, இப்படி பலவிதமான கவலைகள் நமக்கு. நம்ம நல்லா யோசித்து பார்த்தோம்னா நம்ம கவலையில் நைன்டி நைன் பர்சன்டேஜும் நாளைய குறித்ததாகத்தான் இருக்கும், எதிர்காலத்தை குறித்ததாக தான் இருக்கும். இந்த நாளையை நம்ம பார்த்துருக்குறோமா? யாராவது நாளை நாளை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துருக்குறோமா? இல்லை அந்த நாளை நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கா? இல்லை. இப்படி நாம் பார்க்காத, நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காத இந்த நாளையை குறித்து, நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்து ஏகப்பட்ட கவலை. அதனால என்ன செய்கிறோம்? அநேக பேர் மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுகிறோம். நாளையை நினைத்து இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த சந்தோஷத்தை அனுபவிக்க மறந்து போய்விடுகிறோம், முடியாமல் போய்விடுகிறோம். நிறைய பேர் கவுன்சிலிங் போ போவாங்க. என்ன இருந்தாலும் எனக்கு மனசுல சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை.
கர்த்தர் இன்னைக்கு நம்ம கூட தனிப்பட்ட விதத்தில் இடைப்பட போகிறார். அநேக தரம் நம்ம வாசித்த ஒரு வேத பகுதி, அநேகரால் பிரசங்கிக்கப்பட்ட ஒரு வேத பகுதி. அதனாலேயோ என்னவோ நிறைய நேரத்தில் இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்காமலே போய்விடுகிறோம். கர்த்தர் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அழகாய் சொல்லுகிறார். ஒரு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை நமக்கு சொல்லி தர்றாங்க. மத்தேயு ஆறு முப்பத்தி நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். இந்த ஒரு பிரின்சிபிளை மட்டும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சோன்னு வச்சுடுங்க, நம்ம வாழ்க்கையில கவலை என்பதே இருக்காது. அவர் சொல்றாரு, நாளைய குறித்து கவலைப்பட வேண்டாம், நாளைய தினம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டு கொள்ளும். ஏன் கவலைப்படக்கூடாது? ஏதோ ஒரு பிரின்சிபலை மட்டும் சொல்லி தந்துட்டு போகிறவர் அல்ல நம்ம இயேசு கிறிஸ்து. ஏன் நம்ம கவலைப்படக்கூடாது? அழகாய் விளக்குகிறார். இந்த அதிகாரத்தில் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள வசனங்களை பார்க்கிறோம். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம்தான். இருபத்தைந்தாவது வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், வானத்து பறவைகளை நாளை, அதனால ஆகையால் என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்திற்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். ரொம்ப லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிளை சொல்றாரு. ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைக்கிறதில்லை, அறுக்கிறதில்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைப்பதும் இல்லை, ஆனாலும் அவர்களுடைய பரமபிதா அவைகளை பிழை பூட்டுகிறார். ஆகாயத்து பறவைகளை நம்ம என்னைக்காவது இன்னைக்கு வெளியில் போகும்போது, ஐயோ இந்த வானத்தில் இருக்கிற பறவைக்கெல்லாம் யாரு சாப்பாடு கொடுப்பான்னு கே என்னைக்காவது நினச்சிருக்கிறீங்களா? கவலைப்பட்டதே கிடையாது. அப்படி மனிதனால் யாருமே கவலைப்படாத ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் இல்லாத பறவையை இயேசு கிறிஸ்து எடுத்துக்காட்டாய் சொல்லுகிறார். வானத்து பறவைகளை பாருங்கள், அது ஒரு நாள் கூட பசியா இருந்ததில்லை, அது விதைத்ததில்லை, அறுத்ததில்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைத்ததும் இல்லை. ஓஹோ அப்படியா, அப்போ வீட்டுக்குள்ளே இருந்தா போதும் கர்த்தர் கூரையை பிச்சுட்டு கொண்டு தட்டுவார் அப்படி மட்டும் தயவுசெய்து நினைச்சிராண்டா. என்னைக்காவது கூட்டுக்குள்ள காலையிலே ஏதாவது பறவை தங்கி இருக்கிறத பார்த்துருக்குறீங்களா? நம்ம எழும்புறதுக்கு முந்தையே அவங்க எழும்பி அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. பல மைல் தூரம் ஒரு வேளை சிறகடித்து பறக்க வேண்டியதாக இருக்கும். போய் அவங்களுக்குன்னு கர்த்தர் வைத்திருப்பார் பாருங்க ஒரு ஆகாரம். பூவுக்குள் தேனா இருக்கலாம், மரப்பொந்துக்குள் புழுவா இருக்கலாம், எதுவும் அதுகளுக்கு ஒரு ஆகாரத்தை வைத்திருப்பார். அந்த ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு சாயங்காலம்தான் பார்த்துருக்குறீங்களா, கூட்டம் கூட்டமாக பறந்து அவங்க கூட்டுக்குழு போய்கொள்வார்கள். இப்படி யாருமே கவலைப்படாத பறவையே போஷிக்கிறாரே. நம்மளை பார்த்து கேட்கிறார், நீங்கள் அவைகளை விடவும் விசேஷித்தவர்கள் அல்லவா? உங்களுக்காகத்தானப்பா நான் இறங்கியே வந்தேன், உங்களுக்காகத்தானப்பா நான் ஜீவனையே தந்தேன், நீங்கள் யார் சாயலா உங்களை உருவாக்குனேனே, நீங்கள் எனக்கு எவ்வளவு விசேஷித்தவர்கள், அப்புறம் எதுக்குப்பா கவலைப்படுறீங்க? அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார், அடுத்தது நம்ம தொடர்ந்து படிக்கும்போது அடுத்த ஒரு லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம் காட்டு புஷ்பங்கள். காட்டு புஷ்பங்களை பாருங்கள், அவைகளும் என்ன செய்யுதுல, நூற்கிறதெல்லாம் இல்லை, ஆனாலும் அவர்களுக்கு தேவன் உடுத்து வைக்கிறார். எப்படி இப்போ பூக்களை பார்த்துருக்குறீங்களா? யாராவது சொல்ல முடியுமா எனக்கு இப்போ ஒரு அசிங்கமான பூவை நான் பார்த்துருக்குறேன்னு? பூவில் அசிங்கமே இருக்காதுங்க. கள்ளி செடியில் கூட அவ்வளவு அழகாக பூ பூக்கும். அந்த பூக்கை இதழை பிடித்து பார்த்துருக்கிறோமா? அவ்வளவு மிருதுவா, அவ்வளவு மென்மையான ஒரு இதழ். அந்த இப்படி ஒரு ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு கலர், மணம், ஒவ்வொரு நிறம், அதனுடைய டெக்ஸ்சர் டிஃப்ரெண்ட். ஒவ்வொரு பூக்களையும் எவ்வளவு அழகாய் சிருஷ்டித்திருக்கிறார். அதுவும் சிலவங்க இந்த பூ கண்காட்சியெல்லாம் வைப்பாங்களே, ஊட்டி கொடைக்கானல் எத்தனை பேர் அந்த ஃப்ளவர் ஷோ போகிறதுக்காகவே நம்ம எவ்வளோ செலவழிச்சு போவோம். அந்த பூக்களை பார்ப்பது அவ்வளோ ஒரு நிம்மதி. இந்த பூக்களை இவ்வளோ விசேஷித்தமாய் படைத்தாரே, இவை என்ன நூறு நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து வாழ்ந்து செழித்திருக்கிறதா? இல்லைங்க. அவர் சொல்றாரு, இன்னைக்கு பூத்து நாளைக்கு அடுப்பில் போடப்படும் இந்த காட்டு புஷ்பத்துக்கு, இந்த காட்டு புல்லுக்கே நான் இவ்வளவு உடுத்துவேன் என்றால் அது எப்படி உடுத்துவாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்றார் தெரியுமா? இந்த பூவை யாரு கூட பொருத்தி காட்டுகிறாருன்னா, சாலமோன் ராஜாவுக்கு ட்ரெஸ்ஸு. உலகத்திலே பெரிய பணக்கார ராஜாங்க, அதனால தான் தங்கத்திலே தேவனுக்கு ஆலயம் கட்டினாரு. அவரை மாதிரி ரிச் கிங் யாருமே இல்லை. அவர் உடுத்திருப்பாரு ட்ரெஸ்ஸு, அது கூட இந்த எதழில் இருக்கிறதே அந்த மேன்மை அந்த ட்ரெஸ்ஸில் ஒன்றுமே இல்லைங்க. அப்போ இன்னைக்கு பூத்து நாளைக்கு கருகி காணாமல் போகிற புஷ்பத்தையே இவ்வளவு மேன்மையாய் உடுத்துவிப்பேர உடுத்துவிப்பார் என்றார். நம்மளை பார்த்து கேட்கிறாரு, உங்களை உடுத்துப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ரெண்டு காரியம். ஒன்று, நீங்க எனக்கு விசேஷித்தவர்கள். ரெண்டாவது, உங்களை நான் போஷிப்பது, உங்களை நான் உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா? அவர் டெய்லரிங்கை முதல்ல தொடங்கிட்டார் ஆண்டவர். ஆதாம் ஏவாள் தப்பு செய்துட்டு கர்த்தர் அவங்கள பார்க்க வரும்போது தாங்கள் நிர்வாணிகளாக இருக்கிறார்கள்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்களாம்? மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல அத்தி இலைகளை கொண்டு அரை கச்சைகளை கட் தைத்து கொண்டார்கள். தற்போதைக்கு மானத்தை மூடுவதற்கு டூ பீஸ் மட்டும் அரை கச்சை. இருபத்தோராவது வசனம் சொல்லுகிறது, தேவன் அவர்களுக்கு தோலினால் ஆடையை உடுத்துவித்தார்.
அவரு நம்மளை உடுத்துவிக்கிற தேவன். இதிலெல்லாம் சொல்றது என்ன சொல்றார் ஒரு மைய கருத்துனா, எப்பா என்ன நம்பு, நான் இருக்கேன் உனக்கு, நீ கவலைப்படாதே. அதனால்தான் சொல்றாரு, இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுல சொல்றாரு, கவலைப்படுகிறதினால் எவன் தன் வளர்த்தியிலே ஒரு முழம் கூட்ட முடியும். ஒரு முழம் என்னங்க, ஒரு இன்ச்சு கூட்டி காட்ட முடியுமா கவலைப்படுறதுனால? மீனிங் என்ன தெரியுமா? எப்ப அது ஒரு பிரயோஜனம் இல்லாதது. நீ கவலைப்படுறதுனால உன் முளை உன்னுடைய உயரத்துல ஒரு முழம் நீ கூட்ட முடியாது. ஆனா செலவத்தை நம்ம கூட்ட முடியும். என்ன கூட்டலாம்? பிபி கூட்டலாம், சுகர் கூட்டலாம், ஹார்ட் அட்டாக் வரும், ஸ்ட்ரோக் வரும், டிப்ரெஷன் வரும். இதெல்லாம் நம்ம என்ன செய்துக்கிடலாம்? கூட்டிக்கலாம். அவர் சொல்றாரு, இது ஒன்று அப்பிரயோஜனமற்றது, இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்க கவலைப்படுகிறீர்கள் அப்படின்னு கேட்டுட்டு முப்பதாவது வசனம் பாருங்க.
இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பிலே போடப்படும் காட்டுப்புல்லுக்கு தேவன் இவ்விதமாய் உடுத்துவித்தால் உங்களுக்கு உடுத்துவிப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
ஓகே சிஸ்டர், அவர் எப்படி சொல்றாரு? அற்ப விசுவாசிகளே, ஓ லிட்டில் ஃபெய்த். இவ்வளோ இவ்வளோ அழகா எக்ஸாம்பிள் சொல்லிட்டு சொல்றாங்க, அற்ப விசுவாசிகளே, இவ்வளவு நான் செய்த பிறகும் என் மேலே விசுவாசம் இல்லாமல் இருக்கிறீங்களே. தொடர்ந்து நம்ம வாஸ்தா முப்பத்தி ரெண்டெல்லாம் இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் தேடித் திரிகிறார்கள். லூக்கால பார்த்தோம்னா உலகத்தார் தேடித் திரிகிறார்கள். இங்கிலீஷ்ல ஜென்டைல்ஸ், புறஜாதிகள். இந்த அஞ்ஞானிகள்னா யாருங்க? புறஜாதிகள்னா யாரு? கடவுளை குறித்து அறியாதவர்கள், கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க, கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாதவங்க. இப்படிப்பட்ட அஞ்ஞானிகளை போல நீங்களும் அற்ப விசுவாசிகளாய் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் நம்மை பார்த்து கேட்கிறார். அடுத்த அதிகாரத்துல சொல்லுவாங்க, ஒரு அப்பா கிட்ட ஒரு பையன் போய், அப்பா எனக்கு மீன் வேணும்னு கேட்டா பாம்பை தருவானா? அப்பா வேணும்னு கேட்டா கல்லை கொடுப்பானா? பொல்லாதவங்க நீங்களே இவ்வளவு செய்யும்போது உங்க பரமபிதா உங்களுக்கு எவ்வளவு அதிகமாய் செய்வார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? நம்ம அவரு தாங்க நம்ம சோர்ஸு. கர்த்தர் இல்லாம நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லை, எந்த ஆசீர்வாதமுமே இல்லைங்க கர்த்தர் இல்லாம. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கர்த்தரை மட்டும்தான் தேடணும். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வருஷ வசனங்களை நம்ம பார்த்தோம் என்றால், ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று.
அதில் கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஓ தாகம் உள்ளவர்களே நீங்கள் எல்லாரும் என்கிட்ட வாங்க, பணம் இல்லாதவர்களே நீங்கள் வந்து வாங்கி புசியுங்கள். நீங்கள் என்ன செய்யுங்களா, திராட்சை ரசத்தையும் பாலையும் பருகுங்கள். பணம் இல்லாதவங்களே தாகம் உள்ளவங்களே நீங்கள் வாங்க, காஞ்ச ரொட்டியையும் தண்ணியும் குடிச்சிட்டு போங்கண்டா சொல்கிறாரு. பாலையும் திராட்சை ரசத்தையும் உண்ணுங்கள். தாகமாக இருக்கிறவர்களே, பலவிதமான ஏக்கத்தோடு இருக்கிறோம் இல்லையா? நம்ம ப வாழ்க்கையில் எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது, இதெல்லாம் எப்படி சந்திக்கப்பட போகிறதுன்னு ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? பணமே இல்லை, கையில் காசே இல்லைன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம பார்த்தோமே, பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையதுங்க. அவர் சொல்றார், என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு தருவேன். அவர் சாதாரணமாக நம்மளை திருப்தி படுத்துகிறவர் அல்லங்க. உச்சிதமான கோதுமையினாலும் கண்மலை தேனினாலும் நம்மளை போஷிக்கிறவர். த பெஸ்டாக இருக்கிறதுனால நம்மை போஷிக்கிறவர் சொல்றாரு, என்கிட்ட வாங்க. அப்படி தொடர்ந்து நம்ம படிக்கும்போது மூணாவது வசனத்துல சொல்லுவாங்க, தாவீதுக்கு நான் காட்டின கிருபையை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாக வைத்தேன். அப்படின்னா நான் உங்க மேல வச்சிருக்கிற கிருபை இருக்குல்ல, அது எவர் லாஸ்டிங். உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற அந்த உடன்படிக்கை நித்திய உடன்படிக்கை. உங்களை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். அப்போ கர்த்தர் கிட்ட நம்ம போனா நம்மளுடைய எல்லா காரியங்களையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அதை தான் இன்னைக்கு நமக்கு சொல்லித்தர போகிறார். அப்போ நம்ம வந்து எல்லார்கிட்டையும் போய் சொல்லாம யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட போய் நம்ம சொல்லணும். இதுவும் நமக்கு நல்ல தெரிந்த ஒரு வேத பகுதி தான். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்டோரி தான் இது. எல்கானாவுக்கு அன்னாள் பெனினாள்னு ரெண்டு மனைவிகள். பெனினாவுக்கு பிள்ளைங்க இருந்துச்சு, அன்னாளுக்கு பிள்ளை பிள்ளைங்க இல்லை. அப்போ இவங்க கோயில் திருவிழாவுக்கு போகும்போதெல்லாம், அந்த பண்டிகைக்கு போகும்போதெல்லாம் பெனின்னாள் இவளை குத்தி காட்டுவாள். வருஷந்தோறும் இந்த அன்னாள் செய்கிற வேலை என்னன்னா சாப்பிடாம அழுதுகிட்டே திரும்பி வரணும். இதுதான் அன்னாளுடைய பழக்கமாக இருந்தது. அப்போ எல்கானா வந்து சொல்லுவார், நான் உனக்கு பத்து குமாரரை பார்க்கிலும் மேலல்லவா நான் இருக்கிறேன் இல்லை. சமாளிஃபிகேஷன். அந்த எல்கானாவால் இந்த அன்னாளுக்கு தேவையானதை தர முடியலை. அன்னாளுக்கு டபுள் போர்ஷன் தேவையில்லை, அன்னாளுக்கு தேவை ஒரு குழந்தை. ஆனால் எல்கானா என்ன செய்வார்? பத்து குமாரனை பார்க்கிலும் நான் உனக்கு மேல பூசி முழுக தான் முடியும். அடுத்தவங்க கிட்ட போனோம்னா நமக்கு இப்படி தான் வரும். ஒரு தடவை ஒரு வருடம் அந்த பண்டிகைக்கு போகும்போது அன்னாள் டிசைட் பண்ணா, நான் இவங்கள்ட்டெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் யார்கிட்ட சொல்லணுமோ அவங்கள்ட்ட போய் சொல்லுவேன். ஆலயத்துக்குள் போனால் அதில் சொல்லியிருக்கிறது வெகு நேரம் கர்த்தர்கிட்ட அவள் பேசிக்கொண்டே இருந்தாள். எப்படி சொல்லுது தெரியுமா? அவள் இருதயத்துல பேசினா. அவ உதடு மட்டும்தான் அசைஞ்சிச்சு, சத்தம் கேட்கப்படல. சைன் லாங்குவேஜ். கர்த்தர்ட்ட இப்படி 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 பேசிட்டே இருக்கா. ஏலி பார்த்துட்டு என்ன குடிச்சிட்டு வந்திருக்காளா, இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறாள்னு. கர்த்தருக்கு ஒருவேளை காதுலேருந்து ரத்தம் வந்திருக்கும். ஏன்னா வருஷக்கணக்கான கம்ப்ளைண்ட்ஸ், மணிக்கூர் கணக்கில் சொல்லிட்டு இருக்கிறா. அந்த வருஷம் அவன் என்ன செய்தா தெரியுமா? பெண்ணினால் இப்படி சொன்னா, இப்படி சொன்னா, எல்லாத்தையும் சொன்னா, எல்லாவற்றையும் சொன்ன. கடைசியில் எப்படி தெரியுமா சொல்றா? என் இருதயத்தை கர்த்தரிடத்தில் ஊற்றி விட்டேன். ஊற்றி விட்டதுன்னா என்னங்க? அந்த பாட்டில் இருக்க தண்ணி அப்படி ஊத்துனேன்னா அந்த பாட்டில் எம்டி. அவள் இருதயத்தில் இப்போ கவலை இல்லை, வெறுமை இல்லை, வெறுப்பு இல்லை. எங்கே போய் ஊற்றணுமோ அங்கே ஊற்றி விட்டா. எல்லா வருஷமும் சாப்பிடாம அழுதுட்டு வருவா. இந்த வருஷம் கர்த்தர் சன்னிதானத்தில் போய் ஊற்றி விட்டதும் போய் ஒரு பிடி ஒரு கெட்டு கெட்டிட்டு அதற்கு பிறகு அவள் துக்க முகமா இல்லை. கர்த்தர் சாதாரண பிள்ளையை கொடுக்கலங்க, சாமுவேல்ங்கிற ஒரு பெரிய தீர்க்கதரிசி அவளுக்கு மகனாய் கொடுத்தார். எதற்காக கவலைப்படுகிறீர்கள்? ஏன் நாளைகளை குறித்து கவலைப்படுகிறீர்கள்? யாருக்கிட்ட போய் நம்ம சொல்லணுமோ அவர்களிடம் சொல்ல வேண்டும். கர்த்தர் விசுவாசமாய் இருக்க நம்மை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் விசுவாசமாய் இருக்க எதிர்பார்க்கிறார். அது மட்டும் இல்லைங்க, கர்த்தர் வேறு பிரித்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. வேறு பிரித்து ஆசீர்வதிக்கிறவர் அல்லங்க. நம்மளுடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தேவைகளை அறிந்து ஆசீர்வதிக்கிறவர். எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஊரில் எங்கள் தெருவில் ஒரு அக்கா உண்டு. அவங்க ஒரு ஏழை விதவை, சின்ன வயசு தான், மூணு பிள்ளைங்க, ஒரு பையன் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. முந்தி ஊர்ல எல்லாம் பார்த்துருக்குறீங்களா, வீட்டிலேயே கடை வச்சுருப்பாங்க. வீட்டிலேயே ஒரு சின்ன ரூமில் கடை. அப்போ இவங்க கொஞ்சம் வெஜிடபிள், கருவாடு, இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. அவசர தேவைக்கு ஆட்கள் போய் வாங்கி கொள்வார்கள். அப்போ நான் நினைப்பேன், சின்ன பிள்ளையா இருந்தாலும் இந்த அக்கா இந்த பிள்ளைங்களெல்லாம் இனிமே எப்படி தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குற போகிறாங்களோ, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. நம்புங்க, எவ்வளவோ பேர் அந்த பிள்ளைங்க வயசில் இருந்தாங்க, நல்ல வசதியோடு இருந்தாங்க, நல்ல படிப்போடு இருந்தாங்க. எல்லாரோடைய முன்னுக்கே அந்த மூணு பிள்ளைங்களுக்கும் கல்யாணமாகி நல்லா செட்டில் ஆனாங்க. அந்த பையன் இப்போ பாம்பேயில் இருக்கிறான். போகும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நான் நினைப்பேன், நம்மளுடைய தேவைகளை அறிந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். நம்ம யார் கூட நம்மளை என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ லாஸ்ட் டைம் நான் ஊருக்கு போகும்போது யூஸ்வலாக கொஞ்சம் நம்ம மாதத்துக்கு முந்தையே டிக்கெட் வாங்கிடுவோம். அப்போது ஜூன் கரெக்டாக அந்த நம்ம ஈது ஹாலிடே டைம்னால கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு முதல்ல புக் பண்ணி வாங்கியாச்சு.
ஒன் நைன்ட்டி கேடி. ஓகே, வாங்கியாச்சு. அப்போ என் கூட உள்ள என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், அவள் எனக்கு ரெண்டு வாரம் கழித்து அவள் போவா லீவுக்கு, நீ வாங்கிட்டியா டிக்கெட்டுன்னு. இல்லை சிஸ்டர் நான் வாங்கலை. அவள் கையில் பைசா அப்போ இல்லை, நான் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஊருக்கு போகக்கூடிய நாட்கள் நெருங்கும் போது அவள் வந்து என்கிட்ட சொன்னா, சிஸ்டர் நான் டிக்கெட் வாங்கிட்டேன். அவள் நாலு பிள்ளைங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஆறு பேருக்கும் சேர்த்து முந்நூற்றி சில்லற. ஓகே, நம்ம மனசுங்க தானே. ஃபஸ்ட்டு கேட்ட உடனே ஒரு நிமிஷம், ஐயோ நான் எப்போவே வாங்கினது ஒன் நைன்ட்டி கேடி ஒரு ஆளுக்கு, ஆறு பேருக்கும் முந்நூற்றி சில்லறை. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லி தந்தார். வேதம் சொல்லுகிறது, தேவன் விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறவர். எனக்கு தேவை டிக்கெட்டு, எனக்கு பணத்தை கர்த்தர் தந்தார். அவளுக்கு பணம் இல்லை, உனக்கும் டிக்கெட் தானே வேணும், உனக்கிட்ட இருக்கிற காசுக்கு உனக்கு டிக்கெட்டை தருவேன். இன்றைக்கி நம்ம நிறைய பேர் கம்பேர் பண்ணுறோம்ல, அங்கே கம்பேர் பண்ணுறோம். என் அவங்க பிள்ளை எவ்வளவோ நல்ல காலேஜில் படிக்கிறா, ஃபாரின்லலாம் போய் ஹையர் ஸ்டடி படிக்கிறா. என் பிள்ளை, கர்த்தர் உங்கள் பிள்ளைய மெரிட்டில் படிக்க வைப்பாருங்க. உங்களுக்கு என்ன தேவை? உங்கள் பிள்ளை நல்லா படிக்கணும், அது கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நாளைக்கு வேலையில் அமருவாங்க பாருங்க, பெரிய காலேஜில் படித்த பிள்ளையும் மெரிட்டில் உங்கள் பிள்ளை படிக்குதே, ஒரு சாதாரண காலேஜில் உங்கள் திறமைக்கு உங்கள் வசதிக்கு தக்கன்னு உங்கள் பிள்ளைய ஒரு இடத்துல படிக்க வைக்கிறீங்களே, ரெண்டு பேருக்கும் அதே அனே அதே சம்பளத்தில் கர்த்தர் தர அவர் போதுமானவராக இருக்கிறார். ஒரு நாள் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கு என்ன தந்திருக்கிறாரோ அதில் ஒரு திருப்தி. இன்னைக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய ஆபத்தான காரியம் எது தெரியுமா? இந்த நாளையை குறித்து, நம்மளுடைய எதிர்காலத்தை குறித்து நம்ம கவலைப்படுறதுனால நம்ம செய்கிற பெரிய ஆபத்தான காரியம் அடுத்தவருக்கு உதவி செய்வதை விட்டு விடுகிறோம். இது பயங்கரமான ஒரு ஆபத்தான ஆவிக்குரிய வாழ்க்கைங்க, ஆபத்தானது. நம்ம சொல்லுவோம், சின்னையில செய்துட்டு இருந்தேன், இப்போ என் பிள்ளை படித்து காலேஜ் போக ஸ்டேஜ் வந்தாச்சு, என்னமே நான் சேர்க்கணும், என் பிள்ளை கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கான்னா அறிவுபூர்வமாக நான் நல்ல கிளவராக என் பிள்ளைக்கு சேமித்து வைக்க என்ன செய்கிறோம் தெரியுமா? நம்ம கைகளை பூட்ட ஆரம்பிக்கிறோம். கர்த்தருக்கு மேலே நம்பிக்கை இருந்தால் எப்படி செய்ய மாட்டோங்க. யாரோ நம்மளுக்காக காத்திருக்கிறார்களே, அவர்களுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும். நான் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல் எபின்சினா ஹாஸ்பிட்டலில் காலை ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க, ஃபிலிப்பினோ சிஸ்டர். எல்லா இங்கே எல்லா இடமே பூனை பூனைகள் உண்டு தெரியுமில்ல. பூனையெல்லாம் புலி சைஸுக்கு இருக்கும் குவைத்தில் உள்ள பூனைகள்லாம். எங்கள் ஹாஸ்பிட்டல் முன்னுக்கே நிறைய பூனைகள் இருக்கும். இந்த சிஸ்டர் என்ன செய்வாங்க தெரியுமா? ஒரு பெரிய பேகு கொண்டு வருவாங்க, பூனைக்கு போடுற ஃபுட்டு. ஒவ்வொரு கார்டனாக போய் ஃபுட்டு போடுவாங்க.
கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. Kuwait இல் இபின்சினால இருக்கிற பூனையே உனக்கு பிலிப்பைன்ஸ்ல இருந்து ஒரு சிஸ்டரை கொண்டு வருவேன், அவங்க உனக்கு சாப்பாடு போடுவாங்க. ஒரு நாளும் கர்த்தர் கைவிட மாட்டாங்கங்க. நம்ம கை என்ன செய்யக்கூடாது? மூடக்கூடாது. மூடுனா என்ன ஆகும் தெரியுமா? லூக்கா பனிரெண்டாம் அதிகாரத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வேத பகுதி. இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு பணக்காரன் இருக்கிறான், அவனுக்கு அந்த வருஷம் நல்ல விளைச்சல், நல்ல திருப்தியா அறுவடை. அதை அறுத்துட்டு அவனுக்கு ஒரே கவலை, ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், இது டூ மச்சா இருக்கே, இப்போ நான் என்ன செய்ய போறேன், டூ மச்சா இருக்கே, யாருக்காவது கொடுப்போன்னு அவனுக்கு தோணலை. அவன் என்ன சொல்றான், இது அதிகமாக இருக்கிறது, அப்போ நான் என்ன செய்வேன், என் களஞ்சியத்தை இடித்து பெருசாக்குவேன். பெருசாக்கி அதை நிரப்பிட்டு அவன் என்ன சொல்லுவானா, மனமே நீ ரெஸ்ட் எடுப்பா, எத்தனை தலைமுறைக்கு நீ உட்கார்ந்து ராஜா மாதிரி சாப்பிட்றதுக்கு உனக்கு சேர்த்து வச்சாச்சு. அப்போ கர்த்தர் அவனை பற்றி சொல்லுவார், எப்படி தெரியுமா, மடி மதிகேடனே, ஏ ஃபூல், இன்னைக்கு என்ன நடக்குன்னு தெரியுமா, உன் ஆத்மாவை பார்த்து நீ சொல்றியே இளைப்பாரு, இன்னைக்கு அது அதுக்கு இன்னைக்கு டிபார்ச்சர், இன்னைக்கு அது மாசலாமா சொல்லிக்கிட்டு போக போகுது, நீ சேர்த்து வச்சிருக்கிறியே, இது நாளைக்கு யாருக்கு போக போகுதுன்னு உனக்கு தெரியுமா அப்படி சொல்லிட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லுவார், கர்த்தரிடத்தில் ஐஸ்வர்யமா இல்லாதவனுக்கு இந்த கெதிதான். கர்த்தரிடத்தில் ஐஸ்வர்யமா இல்லாதவனுக்கு இந்த கெதிதான். நம்ம நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாதுங்களே. யாரோ ஒருத்தரை கர்த்தர் இன்னைக்கு நம்மளை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். எத்தனையோ பேர்கிட்ட கடன் கேட்க போகலாம், எத்தனையோ பேர்கிட்ட உதவி கேட்க போகலாம். இன்னைக்கு உங்ககிட்ட வாராங்கன்னா ஒன்னை புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் என்னை இவங்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். என் நாளைகளை குறித்து எனக்கு கவலை இல்லைன்னா இன்னைய பற்றி நான் கவலைப்படவே மாட்டேன். என்கிட்ட இருக்கிறதை கர்த்தர் அந்த அவங்களுக்காக கண்டிப்பாக நாம் செய்வோங்க. அந்த ஒரு பயம் இருக்காது நமக்கு. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் இடத்துல நம்ம எப்படி இருக்கணுமா, ஐஸ்வர்யமா இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது ஒரு ரீசன். இன்னொன்று நிறைய பேர் நினைப்பாங்க, எனக்கிட்ட என்ன இருக்கு, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற லெவல்லையே கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரு. எல்லார்கிட்டையும் இருக்குங்க. ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம், இதுவும் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எலியாவுக்கு சாப்பாடு இல்லை, ஓடுறாரு. கர்த்தர் சொல்றாரு, சாரிபாத்துல ஒரு விதவையை நான் எடுத்து வச்சிருக்கேன். கர்த்தருக்கு அந்த கா அந்த ஊர்ல பஞ்சங்க, ஒரு பெரிய பண்ணையார்கிட்ட அந்த எலியாவை அனுப்பியிருக்கலாம்ல. போப்பா, பண்ணையார்கிட்ட ஏகப்பட்ட வசதி இருக்கு, நீ உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு உனக்கு சாப்பாடு தருவார். கர்த்தருக்கு தெரியுங்க, அந்த விதவை கிட்ட ஒண்ணுமே இல்லை, எலியாக்கிட்டையும் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேருக்க பாக்கெட்டும் எம்டி, ஒரு ரெண்டு பேரும் வெறுங்கை. சொல்றாரு, நீ அந்த விதவுகிட்ட போ, ஏன்னா ரெண்டு பேரையும் ஆசீர்வதிக்க, ரெண்டு இல்லாமையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிட கர்த்தர் நினைக்கிறாருங்க. போன உடனே அவ சொல்றா, அவளுடைய எதிர்காலத்தை பற்றி அவ ஸ்டேட்மெண்ட் எப்படி கொடுப்பா தெரியுமா? இந்த ஒரு கை மாவு தான் இருக்கு, ஒரு கை மாவு தான் இருக்கு. இந்த ஒரு கை மாவுல எவ்வளோங்க சாப்பா குட்டியா செய்தா ரெண்டு அப்பம் சுடலாமா இருக்கும். இந்த ஒரு கை மாவு தான் இருக்குது. நான் என் பிள்ளைங்க இதை சுட்டு சாப்பிட்டுட்டு சாக போகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக பசியாக பாதி உயிர் தான் இருக்குது. இது லாஸ்ட், இதை சாப்பிட்டுட்டு எதிர்காலத்துக்கு ஹோப் என்ன, சாக போகிறோம். எலியா சொல்லுவார், நீ அப்படியே செய் போமா, எப்படி நீ போ, சாவுன்னா சாவு போ, முதல்ல எனக்கு உன் வார்த்தையின்படியே ஆகட்டும், அப்படிதான் சொல்லுவார். உன் வாயின் வார்த்தைப்படி ஆகட்டும், ஆனால் முதல்ல எனக்கு அதை சுட்டு போடு, கர்த்தர் உன்னை பஞ்சகாலம் முடியது வரைக்கும் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிடு. சொன்ன உடனே அவள் அதை விசுவாசித்தாள். கர்த்தருடைய வார்த்தையை, அதுதான் ஐம்பத்தைந்தாம் அதிகாரத்தில் அவர் சொல்லுவார், என்கிட்ட வந்து என் வார்த்தையை கேளுங்கள், அப்போ உங்க ஆத்துமா கொழுப்பை சாப்பிட்டது போல செழிப்பாகும். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அதை நம்பணும். அவ அதை சுட்டு கொடுத்தாங்க. பஞ்சம் முடியது வரைக்கும் அந்த மாவு தீந்து போகலை, எண்ணெயும் குறைந்து போகவில்லை. அப்போ கர்த்தரிடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது? கணக்கு கேட்கக்கூடாது, கஞ்சத்தனம் பார்க்கக்கூடாது, கர்த்தரை சந்தேகப்படக்கூடாது. நம்ம கவலைப்படும் போது நம்மளை அறியாமலே நம்ம செய்கிறது என்ன தெரியுமா? கர்த்தருடைய வல்லமையை, அவருடைய ப்ரொவிஷனை நம்ம டவுட் பண்ணுறோம். அவருக்கு மேலே இருக்கிற நம்மளுடைய விசுவாசத்தை நம்ம குறைத்து போடுகிறோம். கவலை இன்னைக்கு மட்டும், நாளைக்கு கர்த்தர் எனக்கு என்ன கவலை, அவர் இருக்கிறாருன்னு மட்டும் நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில கவலையே இருக்காதுங்க. அதனால தான் கர்த்தர் சொல்கிறார், ஒண்ணுமே இல்லாத இந்த காட்டு புஷ்பத்தையும் யாருமே கவலைப்படாத அந்த குட்டி குருவியை நான் நினைக்கிறேனே, நான் உங்களை கைவிடுவேனோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்மை பார்த்து கேட்கிறார். இது நமக்கு நல்ல தெரிந்த வேத பகுதி தான். கர்த்தர் இன்னைக்கு நினைப்பூட்டுகிறார், நீ கவலைப்படாத, நீ எதையும் நினைத்து கவலைப்படாத, கணக்கு பார்க்காத. உன் பிள்ளைக்கு கல்யாணமா, உன் பிள்ளைக்கு படிப்பா, என் பிள்ளை கீழ்ப்படியலையே, என் பிள்ளைக்கு சுகவீனம், எனக்கு சுகவீனம், நான் உழைக்க முடியுமா, என் வேலை பயங்கரமான ஒரு ஒரு பயங்கரமான ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன்ல இருக்கேன். எதையும் பற்றி கவலைப்படாதுங்க. உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் ஊற்ற வேண்டியவர்கிட்ட ஊற்றினா மட்டும் போதுங்க. அப்போதான் பிலிப்பினிய பிலிப்பிய நாலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். நாலாம் நாலாவது வசனத்துல இருந்து ஆறாவது வசனம் வரைக்கும் அழகாய் சொல்லுகிறார், சந்தோஷமா இருங்க, ஒண்ணுக்கும் கவலைப்படாதுங்க. ஆனா என்ன செய்யணும்? ஒன்றுக்கும் கவலைப்படாதுங்க, எல்லாவற்றையும் குறித்து உங்கள் உங்கள் ஜெபங்களை என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரத்தோடு அவருக்கு தெரியப்படுத்துங்கள். முறுமுறுப்போடும் பிக் ஃபேஸோடும் போயிடல, கோமா இருந்துக்கிட்டு என்னத்தை ஆண்டவரை நானும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் நடக்கலை, முறுமுறுப்போடு இல்லை, ஒரு thanks giving heart, ஒரு நன்றியறிதல் உள்ளத்தோடு ஏசப்பா. இன்னைக்கு ஒரு நிமிஷம் நம்ம எல்லாரும் நினச்சி பார்ப்போங்க. இன்னைக்கு நம்ம இங்கே வந்து இந்த ஒரு வேலையில் இருக்கிறோமே, நெஞ்ச தொட்டு கேட்டு பார்ப்போம், இது எனக்கு தகுதியானதா? நான் அதுக்கு தகுதியானதா? இல்லைங்க.
ஒருத்தர் கூட சொல்ல முடியாது நான் அதுக்கு தகுதின்னு. தகுதி இல்லாத நம்ம இவ்வளவா உயர்த்தி நமக்கு குடும்பம் தந்து, நமக்கு குழந்தைகளை தந்து, வேலை பார்க்கிற ஒரு உழைக்கிற அந்த உடல் நிலையை தந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாரே கர்த்தர். அவர் நம் தேவைகளை சந்திக்கிறவர். நாளை நமக்கு தெரியாது, ஆனால் வேதம் சொல்லுகிறது, என் காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது. அவர் கரத்தில் இருக்கும்னா அதை விட்டுருவாராங்க? அவர் விட மாட்டார். இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். நம்ம டிசைட் பண்ண வேண்டியது, இன்னைக்கு ஏசப்பா நான் இனிமேல் எதுக்குமே கவலைப்பட மாட்டேன், என் நன்மைத்தனத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ஏசப்பா, நான் கவலைப்பட மாட்டேன், நான் கண்ணீர் வடிக்க மாட்டேன், நான் யார்கிட்டையும் போய் புலம்ப மாட்டேன், நான் உங்ககிட்ட மட்டும்தான் வருவேன். ஏன்னா அவர் வாக்கு கொடுத்துட்டாரே, நாளைய பற்றி நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், நீ எனக்கு விசேஷித்தவள், நீ எனக்கு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றது நிச்சயம் அப்படின்னு ஏசப்பா சொல்லிட்டாரு. அவர் சொல்றாரு, என் வார்த்தையை மட்டும் நீ நம்பி என்கிட்ட வா, உனக்கு நான் பாலும் திராட்சை ரசத்தையும் தருவ, திருப்தியாய் தருவாருங்க. நாளைக்கு நம்மளை சாட்சியாய் மாற்றுவார். ஒருவேளை எனக்கு மேரி சிஸ்டர் இருபது வருஷம் போகலன்னு சொன்னோன்னா அப்படியே நெஞ்சே நின்று போச்சு. இருபது வருஷம் தாங்குகிற பலனை தந்தார். இன்னைக்கு எல்லா தடைகளையும் உடைத்து அவங்க பேர பிள்ளைக்கு கல்யாணத்தை போய் பார்த்துட்டு சந்தோஷமாய் திரும்பி வர பண்ண போகிறார். கர்த்தர் நம் நாளைகளை அறிந்தவர். கவலையை மறப்போம், கண்ணீரை மறப்போம். யார்கிட்ட சொல்லணுமோ அவர்கிட்ட சொல்லி நம்முடைய எஞ்சிய காலங்களை எல்லாவற்றையும் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் நாம் செலவழிப்போம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து சாட்சியாய் நிறுத்துவாராக. ஆமேன்.